வரலட்சுமி பூஜை வீட்டில் மிக எளிய முறையில் கலசம் வைத்து வழிபடுவது எப்படி என்று இந்த வீடியோவில் செய்து காட்டப்பட்டுள்ளது. வரலட்சுமி பூஜை வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள்.
2024 ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கப்பட உள்ளது.
வரலட்சுமி நோன்பு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அல்லது ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு முதலில் வரும் வெள்ளிக்கிழமையில் கடைபிடிக்கப்படும். வரலட்சுமி நோன்பு சுமங்கலி பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழவும், கணவரின் நலனுக்காகவும், குடும்ப முன்னேற்றத்திற்காகவும், செல்வச் செழிப்பு, கணவரின் தொழில் மற்றும் வேலையில் முன்னேற்றம், கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமையவும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதத்தை புதியதாக யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். வரலட்சுமி நோன்பு முதல் நாள் காலையிலிருந்து வீட்டை கல் உப்பு மஞ்சள் கலந்த நீரால் கழுவி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பூஜை அறையையும் பூஜை சாமான்களையும் கழுவி சுத்தம் செய்து தயார் செய்து கொள்ள வேண்டும். வாசல் நிலைப்படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மாவிலை தோரணம் கட்டி மகாலட்சுமியை வரவேற்க வேண்டும். பச்சரிசி மாவினால் வாசல் படிகள், பூஜை செய்யும் இடம், பூஜை அறை, மரப்பலகை, கலசம் வைக்கும் இடங்களில் மாக்கோலம் போட வேண்டும். பூஜைக்கு தேவையான பொருட்கள்: விரலி மஞ்சள், நூல்கண்டு, பழங்கள், பூ, ஜாக்கெட் துணி, மஞ்சள் குங்குமம் மற்றும் கலசத்திற்குள் போட வேண்டிய ஏலக்காய், கிராம்பு, நாணயங்கள், பச்சை கற்பூரத்தை தயாராக வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சிலர் வியாழக்கிழமைகளில் மாலை வேளையில் நல்ல நேரம் பார்த்து கலசம் வைத்து வாசல் நிலைப்படியின் அருகே வைத்து விளக்கேற்றி பின் ஆரத்தி காட்டி மகாலட்சுமியை வீட்டின் உள்ளே அழைப்பார்கள். ஒரு சிலர் வெள்ளிக்கிழமையில் நல்ல நேரம் பார்த்து கலசம் வைத்து மகாலட்சுமி ஆவாகனம் செய்து மாலை நேரத்தில் பூஜை செய்து வழிபடுவார்கள். வெள்ளிக்கிழமை பெண்கள் அதிகாலையில் எழுந்து தலையில் நல்லெண்ணெய் வைத்து நீராட வேண்டும். பின் மஞ்சள் பூசி குளிக்க வேண்டும். முதல் நாளில் கைகளுக்கு மருதாணி இடலாம். குளித்து முடித்து புதிய ஆடைகள், தூய ஆடைகளை உடுத்திக் கொள்ள வேண்டும். பசும் சாணத்தால் வாசல் தெளித்து தாமரை கோலம் போட்டு மகாலட்சுமியை வரவேற்க வேண்டும். பூஜை அறைக்கு சென்று வழக்கம்போல் விளக்கேற்றி விநாயகரையும் குலதெய்வத்தையும் வணங்கி இந்த வரலட்சுமி விரதம் நல்லபடியாக கடைபிடிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை உள்ள நல்ல நேரத்தில் கலசம் வைத்து வரலட்சுமியை ஆவாகனம் செய்யலாம். ஓர் மரப்பலகையில் கோலமிட்டு அதில் மகாலட்சுமியின் படம் வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு செவ்வரளி மலர், வாசனை மலர்களால் அலங்கரிக்கலாம். மேலும் மகாலட்சுமிக்கு பிடித்த தாமரை, தாளம்பூ, வில்வம், துளசி சூடலாம். மகாலட்சுமி படத்திற்கு இரண்டு புறமும் 2 குத்து விளக்கு வைத்து எண்ணெய் ஊற்றி 5 திரி போட்டு நிறைவிளக்காக வைக்க வேண்டும். கலசம் வைப்பதற்கு முன் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கு சந்தன குங்குமம், அருகம்புல், வாசனை மலர் சூட வேண்டும். கலசம் வைக்க செம்பு, பித்தளை, வெள்ளியால் ஆன செம்பு ஒன்று எடுத்து செம்பிற்கு சந்தனம் குங்குமம் இடலாம். நூல் சுற்றத் தெரிந்தால் நூல் சுற்றி கொள்ளலாம். நூல் சுற்ற தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை. மகாலட்சுமி படத்திற்கு முன்னதாக போட்ட மாக்கோலத்தில் நெல் பரப்பி நுனி வாழை இலை ஒன்று போட்டு வாழை இலையின் மேல் பச்சரிசியை படியில் நிரப்பிக்கொண்டு அதன் மூலம் கொட்டி பரப்ப வேண்டும். இப்போது கலச சொம்பிற்குள் முதலில் பச்சரிசியை கொண்டு நிரப்பி அதனுள் பச்சை கற்பூரம், தங்க நகைகள், ஏலக்காய், கிராம்பு மற்றும் நாணயங்களை போட்டு மறுபடியும் பச்சரிசியை கொண்டு நிரப்பலாம். இப்போது மாவிலைகளை கலசத்திற்குள் வைத்து ஒரு தேங்காய்க்கு மஞ்சள் தடவி சந்தனம் குங்குமம் இட்டு அதை கலசத்தின் மேல் வைக்க வேண்டும். கலசத்திற்கு விரலி மஞ்சளை ஒரு மஞ்சள் நூலில் கட்டி அதை கலசத்திற்கு கட்டிவிட வேண்டும். கலசத்தில் ஆவாகனம் செய்த மகாலட்சுமிக்கு மஞ்சள் சரடு கட்ட வேண்டும். இப்போது கலசத்திற்கு பூக்கள் மாலைகளால் அலங்கரிக்கலாம். தயாரான கலசத்தை பச்சரிசி பரப்பிய வாழை இலையில் எடுத்து வைத்து விடலாம். இப்போது மகாலட்சுமியை கலசத்தில் ஆவாகனம் செய்துவிட்டோம். கலசத்திற்கு பச்சரிசியை கொண்டு நிரப்பி கலசம் வைக்கலாம். அல்லது கலசத்தில் நீர் நிரப்பி அதனுள் மஞ்சள் தூள் சிறிதளவு, பன்னீர் சிறிதளவு, ராமேஸ்வரம் காசி தீர்த்தம் இருந்தால் சிறிதளவு அதில் ஊற்றலாம். மேலும் நாணயங்கள், தங்க நகைகள், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், கருகமணி, எலுமிச்சை பழத்தை கலசத்திற்குள் போட்டு மாவிலை, மஞ்சள் தேங்காய் வைத்து கலசம் வைக்கலாம். பொதுவாக பூஜைகளுக்கு கலசம் வைக்க காரணம் நல்ல சக்திகளையும் கடவுள் சக்தியையும் ஈர்த்து வசப்படுத்தி கலசத்தில் அமர வைத்து பூஜைகள் செய்து கடவுளின் மனம் குளிரச் செய்து இறையருளை பெருக்க முடியும். இதனால் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். மாலை வேளையில் வரலட்சுமிக்கு நெய்வேத்தியங்கள் தயார் செய்து பூஜைகள் செய்யலாம். பொதுவாக மகாலட்சுமியை மாலை 6 மணியளவில் வழிபடலாம் அல்லது சுக்கிர ஓரையில் வழிபடலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை
காலை 6 மணி முதல் 7 மணி வரை,
மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இந்த நேரத்தில் மகாலட்சுமியை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியை சுக்கிர ஓரையில் வழிபடுவதால் கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் உண்டாகும், மகிழ்ச்சி பெருகும், செல்வச் செழிப்பு அதிகரிக்கும், சுக்கிரனால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும். பூஜையில் மகாலட்சுமி வாசம் செய்யும் பச்சை கற்பூரம், கல் உப்பு வைக்கலாம். கல் உப்பை படியில் கொட்டி வைக்கலாம். மஞ்சள் குங்குமம், வெற்றிலை பாக்கு, வளையல், ஜாக்கெட் துணி, மஞ்சள் தடவிய நூல், பூ என்று ஒரு தட்டில் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். மஞ்சள் குங்குமம், வெற்றிலை பாக்கு, ஜாக்கெட் துணி, வளையல், பூ என்று தாம்பூலம் வைத்து வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு தரலாம். இப்போது மகாலட்சுமி படத்திற்கும் கலசத்திற்கும் ஓம் மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தையும் மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி நாமாவளி 108 முறை படித்து அச்சதையாலும் மலர்களையும் கொண்டு அர்ச்சனை செய்யலாம். முதலில் விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் வைக்கலாம். அடுத்ததாக வரலட்சுமிக்கு நெய்வேத்தியம் செய்ய ஒரு வாழை இலையில் வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம், கொய்யாப்பழம், மாதுளை, சாத்துக்குடி என்று ஏதேனும் 5 வகை பழங்கள், மகாலட்சுமிக்கு பிடித்த சர்க்கரை பொங்கல், வடை, பால் பாயாசம், பாலில் செய்த இனிப்புகள், கொழுக்கட்டை வைக்கலாம். இப்போது விநாயகருக்கும் மகாலட்சுமி படத்திற்கும் கலசத்திற்கும் தூபம் காட்டலாம். தூபம் காட்டிய பின் வரலட்சுமிக்கு தேங்காய் உடைத்து வைக்கலாம். தேங்காய் உடைத்து வைத்த பிறகு விநாயகருக்கும் மகாலட்சுமி படத்திற்கும் கலசத்திற்கும் தீபம் காட்டலாம். தீபம் காட்டிய பிறகு விநாயகருக்கு வைத்த நெய்வேத்தியத்திற்கு நீர் விளாவ வேண்டும். பின் வரலட்சுமிக்கு வைத்த நெய்வேத்தியத்திற்கு நீர் விளாவ வேண்டும். அனைவரும் தீபம் எடுத்த பிறகு வீட்டில் மூத்த சுமங்கலி பெண்கள் பூஜையில் வைத்த மஞ்சள் தடவிய நூலை குடும்பத்தின் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வலது கையில் கட்டிவிடுவார்கள். வீட்டிற்கு வந்த சுமங்கலி பெண்களுக்கு இப்போது தாம்பூலம் தரலாம். இறுதியாக மகாலட்சுமிக்கும் கலசத்திற்கும் ஆரத்தி எடுக்க வேண்டும். கலசம் வெள்ளிக்கிழமை இரவு முழுவதும் அப்படியே இருக்க வேண்டும். கலசம் மறுநாள் கலைக்க விரும்புபவர்கள் கலசத்தை லேசாக நகர்த்தி வைக்கலாம்.